இன்னைக்கு வந்து பௌர்ணமி நாள். இந்த சிறப்பான நாள்ல வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புண்ணிய தலமான ராமேஸ்வரத்துக்கு தாம்பரத்திலிருந்து, அது சிறப்புமிக்க ராமேஸ்வரத்துக்கு தாம்பரத்திலிருந்து வாரம் இருமுறை இந்த ட்ரெயின் ஆனது கிளம்புது. சாயந்தரம் ஏழு மணிக்கு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மற்றும் வந்து ஞாயிற்றுக்கிழமை இரண்டு தினங்கள் வந்து இந்த வழியா, அதாவது வந்து விழுப்புரம் போய் விழுப்புரம் கடலூர், அதாவது கடல் சார்ந்த மார்க்கமாக எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை, அப்படியே வந்து பேராவூரணி, பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை பேராவூரணி, அகரம் பட்டு, பிளஸ் வந்து அறந்தாங்கி, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, அந்த வழியா வந்து ராமநாதபுரம் போகுது. இப்படி வந்து கடலோர பகுதி மக்களுக்கு ஒரு வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது ஒரு அற்புதமான அந்த மக்களுக்கு ஒரு வர கிடைத்த வரப்பிரசாதம். அது என்ன எங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க இந்த தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு கேட்கிறவங்களுக்குலாம் இது ஒரு உதாரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பிராட் கேஜ், அதாவது மீட்டர் கேஜா இருந்த ரூட்டை எல்லாமே வந்து பிராட் கேஜா மாத்தி இன்னைக்கு வந்து வாரம் இருமுறை போகுது. நான் எங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னா, டெய்லியும் போகணும், அந்த மக்கள் வந்து பயன்படுற மாதிரி டெய்லியும் போகணும்னு நான் கேட்டுக்கிறோம். இதை வந்து நாங்க முன்ன ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வழிகாட்டு வழிகாட்டுதலின்படி நாங்க வந்து அவரை கேட்டிருந்தோம். அவர் வந்து சிறப்பா இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம நம்மளுடைய காசிக்கு அடுத்தது ராமேஸ்வரம். நம்ம என்ன சொல்றோம்னா, ஒண்ணு காசி போவோம், நம்ம காசி போகாதவங்க ராமேஸ்வரம் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான தலத்துக்கு, ஒரு சிவதலம் இருக்கக்கூடிய ஒரு தலத்துக்கு இங்கிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் டெய்லியும் போய் வராங்க. அப்பேற்பட்ட ஊருக்கு எங்க இந்த ட்ரெயினை விட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அதற்கு ஏற்பாடு செய்த மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேர்?
விபின் பாஸ்கரன், மாநில செயலாளர், பாரதிய ஜனதா கட்சி.
ராமநாதபுரத்திற்கு எங்களுடைய கோரிக்கைகளை ப- பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதி, அஹ், ம- அறந்தாங்கி பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பாரத பிரதமரிடம் வேண்டு வேண்டுகோள் வைத்த இல்லை அண்ணாமலை மூலமாகவும் ரயில்வே அமைச்சர் மூலமாகவும் பல்வேறு சந்தர்ப்பங்கள் கோரிக்கை வைத்ததன் விளைவாக வாரத்திற்கு இரண்டு நாள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அஹ், ம- தாம்பரத்திலிருந்து அஹ், விழுப்புரம், கடலூர், மாயவரம், அஹ், பட்டுக்கோட்டை, பேராவூரணி வழியாக ராமநாதபுரத்திற்கு வாரத்துக்கு இரண்டு நாள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் செல்கிறது. இதை அஹ், வ- வாரம் முழுவதும் ஏழு நாட்களுக்கும் அஹ், ம- ம- இந்த ட்ரெயினை அஹ், ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோ- கோரிக்கை வைத்துள்ளோம். பரிசீலனை பண்ணுகிறோம். இதில் வந்து உள்ள டெமான்ஸ்ட்ரேஷனில் என்ன இதை என்ன நிலைமை ஏற்படுதுன்னு பார்த்துக்கிட்டு ஏழு நாள் விடுறோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக விடுவ விடுவாங்கிற ஒரு நம்பிக்கையில் மத்திய அரசுக்கும் ரயில்வே அமைச்சகத்துக்கும் அஹ், த- திரு அண்ணாமலைஜி அவர்களுக்கும் அஹ், பேராவூரணி ரயில்வே பயணிகள் சார்பாகவும் சென்னையில் வந்து நாங்கள் ஒரு ஐநூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம். அந்த குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய ம நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் உங்கள்கிட்ட தெரிவித்துக்கிறேன்.
இந்திய ரயில்வே துறைக்கு தெரியும்.
இந்த முதல் நாள் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சமைக்கு மிக்க நன்றி.